வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பூண்டில் நிறைந்துள்ள மருத்துவ பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். இயற்கையாகவே அன்றாடம் நம்மளுடைய சமையலில் அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய உணவாக தான் பூண்டு இருக்குது. பூண்டில் இருக்கக்கூடிய பல்வேறு ஊட்டச்சத்துக்களோடு இணைந்து அல்லிசின் அப்படின்ற வேதிப்பொருளும் நமக்கு பல்வேறு விதமான நன்மைகளை கொடுக்கும். பார்த்தீங்கன்னா பொதுவாகவே பூண்டெல்லாம் நீங்கள் சாப்பிடும்போது பச்சையாக சாப்பிட்டாலும் உணவுகளை சேர்த்து சாப்பிட்டாலும் அது ஒரு இயற்கையாக கொலஸ்ட்ரால் நீக்கியாக உங்களுக்கு செயல்படும். பூண்டில் இருக்கக்கூடிய manganese, vitamin B6, vitamin C, selenium மற்றும் நார்ச்சத்து இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்துக்களால் நிரம்பி இருக்கு. மேலும் அந்த அல்லிசின், அமினோ அமிலங்கள், அல்லைல் சல்ஃபைடுகள் போன்ற சேர்மங்கள் எல்லாமே உங்களுடைய நன்மையை பயக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை உங்களுக்கு வந்து கொடுத்து நிறைய மருத்துவ நன்மைகளை கொடுக்கும். ஸோ அந்த நன்மைகள்லாம் என்னென்ன, அதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்க்கு நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். வாய் பற்கள் நலம் மேம்படுவதற்கு பூண்டு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். பூண்டு வந்து ஒரு ஆன்டிபயோட்டிக், அதாவது உயர்தர கிருமி நாசினி வேதிப்பொருட்களை தனக்குள்ள அதிகம் கொண்டிருக்கு. அப்போ தினமும் நீங்கள் பச்சையாக 2 பல் பூண்டு சாப்பிட்றீங்க அப்படின்னாலுமே, அல்லது உணவுகளில் சேர்த்து பூண்டு வந்து சமைச்சு சாப்பிட்றீங்க அப்படின்னாலுமே வாய் துர்நாற்றம் உங்களுக்கு அகண்டு போயிடும். பற்களில் சொத்தை ஏற்படுவது, பற்களில் சிதைவு ஏற்படுவது, அதே போல் ஈறுகளில் ரத்த கசிவு ஏற்பட்டு பற்கள் வலுவிழந்து போகிறது, பற்களில் மஞ்சள் கரையான பிளேக் படிவது, இதனால் பற்கூச்சம் ஏற்படுவது, இந்த மாதிரி எந்த விதமான வாய் தொடர்பான பற்கள் தொடர்பான பிரச்சனைகளும் உங்களுக்கு வந்து நீங்கள் பூண்டு எடுத்துக்கொள்ளும் போது ஏற்படாது. ஸோ ஒவ்வொரு நாளுமே பூண்டு வந்து நீங்கள் நல்லா மென்று சாப்பிடும்போது பல்வலி, ஈறுகளில் ஏற்படக்கூடிய வீக்கம், இதர கோளாறுகள் எல்லாமே உங்களுக்கு வந்து சரியாயிடும். ஒட்டுமொத்த வாய் ஆரோக்கியமும் மேம்பட்டு அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கிருமிகள் வந்து அழிக்கப்பட்டு உயர்தர ஒரு சுவாச புத்துணர்ச்சியை வந்து உங்களுக்கு வந்து பூண்டு கொடுக்கும். கண்கள் நலம் பெறுவதற்கு பூண்டு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நமது முகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான உறுப்புகள் ஒன்றானது கண்கள். ஸோ இந்த கண்கள் வந்து பாதிக்கப்படாமல் நம்ம பார்த்துக்க வேண்டியது அவசியம். ஆனால் இன்றைய காலத்தில் அப்படி இருக்குமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஏன்னா இப்போ நம்ம ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணுறது, அதே போல் ஊட்டச்சத்து குறைபாடாக இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கிறது, வயசாகக்கூடிய முதுமை காரணம், ஜெனட்டிக் ரீசன்ஸ், இந்த மாதிரி பல்வேறு விதமான காரணங்களால் கண் பார்வை மங்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள்லாம் ஏற்படுது. அப்போ ஊட்டச்சத்து குறைபாடால் ஏற்படக்கூடிய கண்கள் சார்ந்த அந்த பிரச்சனைகளை க்யூர் பண்ணிக்கிறதுக்கு பூண்டு நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். பூண்டு அதிகம் சாப்பிடுபவர்களுக்கு கண்கள் ஏற்படக்கூடிய கண் அழுத்த பிரச்சனை நீங்கி கண் பார்வை திறனை வந்து தெளிவுபடுத்திக்கலாம். கண்களில் இருக்கக்கூடிய அந்த கருவிழி இருக்கும் பார்த்தீங்களா, அதோடைய ஆற்றலை வந்து பூண்டில் இருக்கக்கூடிய ரசாயனங்கள் வந்து மேம்படுத்தும். அதனால நம்ம அந்த கண் பார்வை திறனை கூர்மையாகவே வைத்துக் கொள்ளலாம். கண்கள் சார்ந்த எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வராமல் தடுக்கலாம். அதுக்கெல்லாம் நம்ம பூண்டு எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்கு. நச்சு நீக்கமாக, நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை நீக்கி டீடாக்ஸ் பண்றதுக்கு, அதாவது கழிவுகளை நீக்கிறதுக்கு பூண்டு வந்து ஹெல்ப் பண்ணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடலில் பல்வேறு விதமான நோய்கள் ஏற்படுவதற்கு, நோய்கள் நீங்காமல் இருக்கிறதுக்கு காரணம் நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் தான் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா?
உண்மைதான் மக்களே, நம்மளுடைய உடலில் எந்த அளவுக்கு கழிவுகள் இருக்கோ அந்த அளவுக்கு நமக்கு நோய்கள் புதுசு புதுசாக வந்துக்கிட்டே இருக்கும். நமக்கு இருக்கக்கூடிய நோய்களும் ஈஸியாக வந்து போகவே போகாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த தொழிற்சாலை அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் வசிக்கக்கூடிய மக்களெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க குடிக்கக்கூடிய நீரில் வந்து ஈயம், பாதரசம், அந்த லெட்டு, பாதரசம், இன்னும் பிற நச்சு கிருமிகள்லாம் இருக்கும். அதெல்லாம் பார்க்காமலே என்ன பண்ணிடுவாங்கன்னா, அந்த அந்த உணவுப் பொருள்களையோ தண்ணீரையோ வந்து எடுத்துக்குவாங்க. இதெல்லாமே அவங்களுக்கு வந்து மிகுந்த ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய ரசாயனங்களுடைய கலவை. ஸோ இப்படிப்பட்ட சூழல்களில் வசிக்கிறவங்களாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, தினந்தோறும் அல்லது வாரத்தில் 3 முறையாவது தங்களுடைய உணவுகளை வந்து பூண்டு சேர்த்து சாப்பிட்டு வரணும். அப்போ தான் உடலில் இருக்கக்கூடிய ரசாயனங்களினுடைய நச்சுத்தன்மையெல்லாம் முறிய ஆரம்பிக்கும். உங்களுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகளும், அந்த குடல்களில் இருக்கக்கூடிய கழிவுகள், உடல்களில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நச்சு கழிவுகளும் அந்த நீங்கள் வந்து வெளியேற்றக்கூடிய சிறுநீர் வழியாகவோ உங்களுடைய அந்த வியர்வை வழியாகவோ வெளியேற்றுவதற்கு பூண்டு ஹெல்ப் பண்ணும். ஏன்னா கழிவுகளை வெளியேற்றி கொண்டோம் அப்படின்னாலே எந்த பிரச்சனையும் ஃபர்ஸ்ட் நமக்கு வந்து வராது. நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுமே சரி பண்ணிக்கலாம். அதுக்கு தான் அந்த கழிவுகள் வெளியேற்றப்பட்டு உடலை நச்சு நீக்கம் செஞ்சு கல்லீரலில் இருக்கக்கூடிய கழிவுகளை கூட வெளியேற்றி உடல் உறுப்புகளை வந்து அந்த செல்களை வந்து புதுப்பிச்சு சுறுசுறுப்பாக மாற்றுறதுக்கெல்லாம் பூண்டு நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். புற்றுநோய் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு பூண்டு எடுத்துக்கொள்ளணும். டயாசல்ஃபைடு, செலினியம் போன்ற வேதிப்பொருட்களை பூண்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகம் கொண்டிருக்கும். அதாவது பூண்டு வந்து அதிகம் கொண்டிருக்கு இந்த வேதிப்பொருட்கள் எல்லாத்தையுமே. ஸோ இந்த இரண்டு வேதிப்பொருட்களும், இந்த டயாசல்ஃபைடு, செலினியம், இதெல்லாமே வந்து புற்றுநோய் செல்களை மீண்டும் வளராமல் தடுக்க செய்யக்கூடிய ஆற்றலை வந்து கொண்டிருக்கு. ஸோ புற்றுநோயால் பாதிக்கப்பட்டக்கூடிய நபர்கள் வந்து பூண்டு தொடர்ந்து சாப்பிட்டு வருவதன் மூலமாக அவங்களுடைய புற்றுநோயினுடைய தீவிர தன்மையை குறைச்சி அவங்கள சிறிது சிறிதாக குணமடைய வச்சிடலாம். இப்போ உங்களுக்கு புற்றுநோய் வந்து வரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா, இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல் நம்மளுடைய உடலில் பரவாமல் தடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த உயர்தர கிருமி நாசினி நம்ம எடுத்துக்கணும். ஸோ அந்த ஆன்டிபயோட்டிக்கான இந்த பூண்டு வந்து நம்ம சாப்பிட வேண்டியது அவசியம். இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள், அல்லிசின் அப்படின்ற வேதிப்பொருள் புற்றுநோயை ஏற்படாமல் முன்னாடி நமக்கு தடுக்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். நீரிழிவு பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு பூண்டு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நீரிழிவு எனும் சர்க்கரை வியாதியால் பாதிக்கப்பட்டவர்கள் ஒரு குறிப்பிட்ட அளவில் பூண்டு சாப்பிட்டு வரும்போது அவர்களுடைய உடலில் ஓடக்கூடிய ரத்தத்தில் குளுக்கோஸினுடைய அளவு வந்து கட்டுக்குள்ள வந்து நீரிழிவு நோய் வந்து தீவிரமாகாமல் பாதுகாக்கப்படுது. இப்போ வாழ்நாள் முழுவதுமாகவே நீரிழிவு நோயாளிகள் வந்து பூண்டு சாப்பிட்டு வரும்போது அவர்களுடைய உடல்நலத்தை மேலும் சீர்கெடாமல் பாதுகாக்கலாம் அப்படின்றத மருத்துவர்கள் வந்து குறிப்பிடுறாங்க. அப்போ சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ உங்களுடைய உணவுகள் வந்து கார்போஹைட்ரேட் இல்லாத உணவுகளாக இருக்குது அப்படின்னா அதுதான் லோ கிளைசமிக் இண்டெக்ஸ். அதுதான் உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தும். ஸோ அந்த மாதிரி உணவு தான் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய பூண்டு. பூண்டில் இருக்கக்கூடிய நார் சத்து, அல்லிசின் போன்ற வேதிப்பொருட்கள் எல்லாமே உங்களுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை அதிகரிக்காது, கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் ஹெல்ப் பண்ணும். அப்போ பூண்டெல்லாம் அடிக்கடி நீங்கள் காலையில் வெறும் வயிற்றில் 2 பல் பூண்டு சாப்பிட்றீங்க, சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் தங்களுடைய உணவுகளில் அடிக்கடி பூண்டு சேர்த்து சாப்பிட்றீங்க அப்படின்னா உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை பூண்டு கட்டுப்படுத்தி நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்தை வந்து விடுபட வச்சிரும். உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாது, இப்போ இருந்தே நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் பூண்டு வந்து இப்போ இருந்தே உங்களுடைய உணவுகளை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளலாம். சுகர் அப்படின்ற பேச்சுக்கே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போக மாட்டீங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும்.
வயிறு தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு, ஒட்டுமொத்த வயிறு குடல் செரிமான மண்டலத்தினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறதுக்கெல்லாம் பூண்டு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். பூண்டு வந்து முன்னாடியே பார்த்த மாதிரி ஒரு உயர்தர கிருமி நாசினி, ஆன்டிபயோட்டிக் வேதிப்பொருள்களை கொண்டிருக்கு. அப்போ வயிற்றில் ஏதாவது உங்களுக்கு அந்த குடல்களில் பூச்சி தொந்தரவுகளால் நீங்கள் அவதிப்படுறீங்க அப்படின்னா பூண்டு வந்து அதிகம் சாப்பிட வேண்டியது அவசியம். உடலில் வந்து வாதத்தன்மை அதிகரிக்கும் போது வயிற்றில் உண்டாகக்கூடிய வாயு கோளாறுகளையுமே பூண்டு வந்து நீக்கிடும். உணவை வந்து செரிமானம் செய்ய வைக்கக்கூடிய உதவக்கூடிய அமிலங்களினுடைய சமச்சீர்த்தன்மையை பூண்டு பாதுகாக்கும். சில பூண்டு பற்களை நீங்கள் நன்றாக இடித்து ஒரு ஸ்பூன் அளவு வாயில் போட்டு சிறிது வெந்நீர் கொண்டு நீங்கள் அருந்தும் போது அதன் மூலமாக அந்த கொலஸ்ட்ரால் பிரச்சனை எல்லாம் இல்லாமல் வாயு கோளாறுகள், அஜீரண பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வந்து நீங்க ஆரம்பிக்கும். ஸோ ஒட்டுமொத்த உடல்கள் இருக்க அந்த நம்ம சாப்பிட்ட உணவுகள் வந்து செரிமானமாகும். செரிமானமான உணவுகள் வந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடல்களிலிருந்து வெளியேற்றப்பட்டுவிடும். அப்போ எந்த விதமான சீரற்ற குடல் இயக்கமோ, கடுமையான மலச்சிக்கலோ, வயிற்று வலியோ, வாயு பிரச்சனையோ எதுவுமே உங்களுக்கு வந்து இருக்காது. உணவுகள் வந்து செரிமானம் ஆயிட்டு வயிறும் சுத்தம் அடைஞ்சிரும், குடல்கள் வந்து கழிவுகள் வெளியாயிட்டு குடல்களும் வந்து உங்களுக்கு சுத்தம் அடைஞ்சிரும். எலும்புகள் வலுப்பெறுவதற்கு பூண்டு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ ஒவ்வொரு மனிதனுக்குமே அவனுடைய உடலில் எலும்புகள் வலுவாக இருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா 40 வயசுக்கு அப்புறம்லாம் கூட பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சாதாரணமாக எலும்புகள் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும். நம்ம ஊட்டச்சத்து குறைபாடாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொண்டாதான் திடீர்னு எலும்புகள் உடைந்து போகக்கூடிய அபாயமும் நமக்கு வந்து ஏற்படும். பெண்களுக்கெல்லாம் எலும்பு மெலிவு நோய் வந்து ஈஸியாக வரும். அப்போ பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்து குறைபாட்டாலையும் வேறு சில காரணங்களாலும் எலும்புகள் வந்து வலுவிழக்கிறது, தேய்மானம் அடைவது போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டுட்டு தான் இருக்குது. ஸோ நாம் வந்து அந்த ஊட்டச்சத்து பற்றாக்குறையை நீக்கி எலும்புகளுக்கு வேண்டிய ஊட்டச்சத்தை கொடுத்து ஆரோக்கியமாக அந்த எலும்பை வந்து வலுப்படுத்திக் கொள்வதற்கெல்லாம் பூண்டு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ பூண்டு கொண்டு செய்யப்பட்டிருக்கக்கூடிய உணவுகளை வந்து எலும்பு பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் வந்து தொடர்ந்து தங்களுடைய உணவுகளை வந்து சேர்த்துக்கொள்ளணும். ஸோ சமைத்து சாப்பிடும் போதோ பச்சையாக சாப்பிடும் போதோ இந்த ஊட்டச்சத்துக்கெல்லாம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த எலும்புகள் வந்து வலுப்பெற ஆரம்பிக்கும். ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனையும் உங்களுக்கு வந்து இருக்காது. உடல் அமைப்பு உங்களுக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். இதயம் தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு பூண்டு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். உடலின் முக்கிய உறுப்பான இதயம் வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டுச்சுன்னா அந்த நபர் மீண்டும் இயல்பான வாழ்க்கையை வாழ்வது அப்படின்றது ஒரு சிரமமான காரியமாக இருக்கும். அப்போ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பூண்டு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ பூண்டில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள், குறிப்பாக அந்த அல்லிசின் அப்படின்றது வேதிப்பொருளெல்லாம் இதய தசைகளை வலுப்படுத்தும், கொலஸ்ட்ராலை நீக்கி நம்மளோட ரத்த நாளங்களில் கொழுப்பு படிவு ஏற்படாமல் பாதுகாக்கும். இப்போ ரத்த நாளங்களில் கொழுப்பு படிவு இல்லாததால் ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கு சீரான அளவில் செல்ல ஆரம்பிக்கும். இதனால் இதய துடிப்பும் சீரான அளவில் இருக்கும்போது மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் இதயத்தை வந்து பராமரித்துக் கொள்வதற்கு இயற்கையாகவே கொலஸ்ட்ரால்களை நீக்கிக்கிறதுக்கெல்லாம் பூண்டு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் பிரஷர், அந்த ரத்த அழுத்தம் பிரச்சனைகள் வந்து விடுபடுவதற்கு பூண்டு எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறவங்க கூட 40 வயது தொடும்போது அவங்களுக்கு பிபி ப்ராப்ளம்லாம் ஏற்படும். ஸோ பிபி ப்ராப்ளம் ஆண்கள் பெண்கள் அனைவருக்குமே வரும். நம்மளுடைய நரம்புகளில் இறுக்கங்கள் தென்படுவது தான் ரத்த அழுத்தம்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இறுக்கங்கள் தென்படும் போது ரத்த ஓட்டம் நம்மளுடைய உடலுக்கு கிடைக்காது, இதயத்துக்கும் கிடைக்காது. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் பூண்டு எடுத்துக்கொள்ளும்போது அல்லிசின் அப்படின்றது வேதிப்பொருள் என்ன பண்ணும் அப்படின்னா நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி அந்த ரத்த அழுத்தத்தை உங்களுக்கு வந்து சமச்சீராக வைக்கும். இதனால் ரத்த ஓட்டம் உங்களுடைய நரம்புகள் வழியாக உடல் உறுப்புகளுக்கு வந்து பாய ஆரம்பிக்கப்பட்டு நீங்கள் சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ பிபி ப்ராப்ளம் உங்களுக்கு வந்து இருக்காது. இந்த அளவுக்கு நன்மைகளை நீங்கள் தொடர்ந்து பெறணும் அப்படின்னா அன்றாடம் தவிர்க்காமல் உங்களுடைய உணவுகளை நீங்கள் பூண்டு சமைத்து சாப்பிட்றீங்களோ அல்லது பச்சையாக சாப்பிட்றீங்களோ எப்படி வேணால் எடுத்துக்கலாம். பூண்டு எடுத்துக்கொள்ளும்போது நன்மைகள் பெற்று நலமோடு வாழ்வீங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.